இந்தியாவில பார்த்த வரைக்கும் வந்து பத்தரை மணி பதினோரு மணி ஆனாலும் வேலை செஞ்சுட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு கிழுவிட்டு தான் போற மாஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. கரெக்டா எயிட் ஹவர்ஸ், எட்டு ஹவர் வேலையா முடிஞ்சது. நீ எட்டு மணி நேரத்துக்கு மேல உன்னை வேலை வாங்கினாங்கன்னா நீ அந்த கம்பெனி முதலாளி மேல நீ எப்படி வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கவர்மெண்ட் வந்து அந்த கம்பெனி முதலாளியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. எம்ப்ளாயிஸ்க்கு சேஃப்டியான விஷயம் வந்து Netherlands போகுது ஹண்ட்ரட் பர்சன்ட். அது நான் நிறைய விஷயங்களை பார்த்திருக்கேன். நான் இந்த ஊர்ல ரசிச்சு பாக்குற விஷயங்களும் அதுதான். அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை ஒரு ஆறு மணி வரைக்கும் நல்லா வெறித்தனமா வேலை செய்வாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு ஏழு மணிக்கு ஃபன்னை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபன் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சாட்டர்டே சண்டேஸ்ல இவங்க போனே எடுத்து பேச மாட்டாங்க. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அந்த டச் ஆளுங்களுக்கு வந்து நீங்க சாட்டர்டே சண்டேஸ்ல ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து ஃபேமிலி டைம். ஃபேமிலி டைம்ல ஃபேமிலி மட்டும்தான். ஸோ வேற யாரு கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த ஹாலிடேக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் Netherlands பற்றி நிறைய விஷயங்களை சொன்னீங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருந்து ஒருத்தர் நெதர்லாண்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணணும், எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது?
பிரதர். அதாவது நிறைய ஜாப் போர்ட்டல்ஸ்லாம் இருக்கு. அதுல வந்து மெயினான விஷயங்கள் லிங்க்டின் அப்படின்ற மாதிரி வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன் அப்படின்னா, டைரக்டா கம்பெனியோட வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணி நீங்க வந்து Netherlands வர்றதா வந்து ஒரு நல்ல ஒரு டிசிஷன் அப்படின்னு சொல்லுவேன். அதுலயும் வந்து நிறைய ஃபேக் கம்பெனிஸ் எல்லாமே நாங்க ஆள் எடுக்கிறோம் கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ரீசெண்டா ஒரு ஏரோநாட்டிக்கல் கம்பெனி, சரிங்களா, அவங்க வந்து நாங்க சென்னையில இருந்து நாங்க ஒரு நூறு பேர் எடுக்கிறோம், தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நூறு பேர் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஹோட்டல் ரூம்ல வந்து போட்டு ஆளை செலக்ட் பண்றாங்க, சரிங்களா. அது இன்டர்வியூ எடுத்தவங்க யாரோ இருக்கிறாங்க. பட் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எங்களுக்கு காசுலாம் தேவையில்லை, நீங்க வந்து அட்டன் மட்டும் பண்ணுங்க, இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரெஸ்யூம் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு ப்ராசஸிங் எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லார் வீட்டுக்கும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாம் போயிருக்கு. அதுக்கடுத்து எம்பசி கூப்பிடணும், எல்லாமே ஃபேக் டாக்குமெண்ட்ஸ், எல்லாமே ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ். கடைசியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும் ப்ராசஸிங்க்கு, அதை கொடுத்தாதான் நாங்க வந்து விசா ப்ராசஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர்கிட்ட காசை வாங்கிட்டு அந்த கம்பெனி வந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து மூளையா செயல்பட்டது இங்க இருக்க ஒரு ஏரோநாட்டிக்கல் கம்பெனி. நான் ரிசர்ச் பண்ணி பாக்குறேன், அந்த கம்பெனியோட அட்ரஸ் இருக்கு, பேர் இருக்கு, கூகுள்ல போய் பார்த்தா அந்த கம்பெனி இருக்கு. அந்த ஃபோன் பண்ணி எடுத்தா ஒருத்தன் பேசுறான். ஆனா அந்த கம்பெனி ஃபேக்கான கம்பெனி, அப்படி ஒரு கம்பெனி வந்து இல்லவே இல்லை. ஸோ நான் என்ன ரெஃபர் பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஏஜென்சி மூலியமாவோ இல்லை வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமாவோ போற விஷயங்களை தவிர்த்துட்டு ஒரு கம்பெனி இருக்குன்னா நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. இங்க நெதர்லாண்ட்ஸ்ல நிறைய குரூப்ஸ் இருக்கு, தமிழ் குரூப்ஸ் இருக்கு, Indians in Netherlands, Tamils in Netherlands நிறைய குரூப் இருக்கு. ஒருத்தவங்க அப்ளை பண்றீங்க, உங்ககிட்ட காசு கேட்கறாங்க அப்படின்னா நீங்க வந்து தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த கம்பெனிக்கு ஆள் தேவை இருக்கு அப்படின்னா அவன் உங்களுக்கு ஃப்ரீயா விசா கொடுக்க போறான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்க இருக்க கம்பெனிஸ் உங்களை வந்து காசு வாங்கிட்டு எடுக்கவே மாட்டாங்க.
நெதர்லாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும், எனக்கு மற்ற கண்ட்ரிஸ் பத்தி தெரியாது, நெதர்லாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனி வந்து உங்களை வேலைக்கு எடுக்கிறதுக்கு காசு வாங்க மாட்டாங்க. அது எல்லா ப்ராசஸிங் சார்ஜஸ், விசா சார்ஜஸ் எல்லாமே கம்பெனி பேர் பண்ணிப்பாங்க. அப்படி உங்களுக்கு வந்து அந்த கம்பெனி ஃப்ரீயா கொடுக்குதுன்னா நீங்க நம்பலாம். இல்ல உங்ககிட்ட காசு கேட்கறாங்க, லாஸ்ட் மினிட்ல கூட உங்களுக்கு இருநூறு யூரோ முந்நூறு யூரோ கேட்கறாங்க அப்படின்னா கூட அந்த கம்பெனி ஃபேக். இதை வச்சு நீங்க ஈஸியா டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கலாம். ஒரு கம்பெனி காசு கேக்குதா, அந்த கம்பெனி வந்து கண்டிப்பா ஃபேக். ஒரு கம்பெனி வந்து லீகலா போறாங்க, காசுலாம் தேவையில்ல, நீ வந்தா போதும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரிஜினல் கம்பெனி. இதை வச்சு நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கலாம் பிரதர். ஸோ நிறைய கம்பெனிஸ் வந்து இப்போ career career jobs dot N L, LinkedIn, Indeed இந்த மாதிரி வெப்சைட்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து நெதர்லாண்ட்ஸ்ல இருக்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போடுவாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல நீங்க நேரடியாக அப்ளை பண்ணுங்க, ஃபெயில் ஆகும், தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பா கிளிக் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நிறைய வெல்டர்ஸ் தமிழ்நாட்டுல இருந்து நிறைய வெல்டர்ஸ் வந்து இங்க நெதர்லாண்ட்ஸ்ல வேலை செய்யறாங்க. ஸோ அவங்க வீட்டுல நான் பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்னா ஒரு வாட்டி கிடைக்கலண்ணே, எங்களுக்கு வந்து அங்க வந்திருந்தாங்க, அங்க ட்ரைனிங் எடுத்தாங்க, எங்க ஒர்க்கெல்லாம் பார்த்தாங்க, பிடிச்சிருந்தது, நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லி எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கில்டு ஒர்க்கர்ஸும் இருக்கு. பெரும் நிறைய எடுக்கிறதெல்லாம் கிடையாது, செலக்டிவா தான் எடுக்கிறாங்க. பட் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பட் அது நம்ம ரிசர்ச் பண்ணி பொறுமையா போகணும். நிறைய தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பசங்க இந்த மாதிரி ஏஜென்சிஸ் கிட்ட காசு கொடுத்து நிறைய பண்றாங்க. முந்தா நேத்து கூட ஒரு பையன் போலந்துல பதினஞ்சு பதினஞ்சு லட்ச ரூபாய் காசு கொடுத்துட்டு ஒரு ஏஜென்ட் மூலியமா வந்திருக்கான். ஏஜென்ட் ஏர்போர்ட்ல இறங்கிட்டு எங்க போறதுன்னு தெரியாம அப்புறம் ஏதோ ரூட் எடுத்து எனக்கு கனெக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் நான் அங்க இருக்க ஒரு ஆளை செட் பண்ணி நீங்க வந்து பிக்கப் பண்ணுங்கன்னு சொல்லி இப்ப அந்த பையனுக்கு எல்லாமே ப்ராசஸ்லாம் செட் பண்ணிட்டு, விஷயமே தெரியாம நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது அட்வைஸ் பண்ணோம் அப்படின்னா உனக்கு பொறாம, நீ தமிழனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்ற, நீ வந்து ஒரு தமிழனை வளர்த்து விட மாட்டேன்றாங்க. நான் வந்து இதுக்கு மேல என்ன சொல்றது, நான் வந்து ஒரு கட்டத்துல வெறுத்தே போயிட்டேன். நான் இனிமேல் இந்த மாதிரி அவ என்னோட யூடியூப் சேனல்ல ஏகப்பட்ட அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்கேன். வேலைக்கு நிறைய பேர் டார்கெட் பண்றது Netherlands, போலந்து, மால்டா, அதுக்கப்புறம் ஹங்கேரி, லித்தூனியா, ரொமேனியா, இந்த ஊருக்கெல்லாம் வந்து நாங்கள் வேலை வாங்கி தரோம்னு சொல்லி கூட்டு போய் அங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயம் பிரதர், பேசிக்கான விஷயம். ஒரு ஆஃபர் லெட்டர் பாக்குறேன், உங்களுக்கு வந்து நெதர்லாண்ட்ஸ்ல வேலை கிடைச்சதுன்னா அஞ்சாயிரம் யூரோ சம்பளம், எவ்வளோ மாசம் ஃபைவ் தௌசண்ட் யூரோ சேலரின்னு சொல்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பிளஸ் டூ படிச்ச பையனுக்கு நெதர்லாண்ட்ஸ்ல கூப்பிட்டு எதுக்கு அஞ்சு லட்ச ரூபா காசு கொடுக்கணும்? அதை நம்ம சின்ன யோசனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே இது மாதிரி ஏமாற மாட்டாங்க. இப்ப நான் யோசிப்பேன், இன்னைக்கு வந்து எனக்கு கம்பெனி வந்து நாலாயிரத்தி ஐநூறு யூரோ சம்பளம் கொடுக்குது அப்படின்னா என்ன யோசிப்பேன்னா, எனக்கு என்னடா கணேசா இருக்குது, எனக்கு என்ன திறமை இருக்குது, எனக்கு ஏன் இந்த கம்பெனி நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்கணும், ஒருவேளை என்ன பெண்டை கைட்ட போறாங்களா, இல்ல என்ன பிரிய போறாங்களா அப்படின்ற மாதிரி தான் நான் என் யோசனை போகும். என்னோட தகுதி என்னமோ அதுக்கு தான் சம்பளம் கொடுப்பாங்க. அஞ்சாயிரம் யூரோன்றாங்க, ஆறாயிரம் யூரோன்றாங்க. இவங்களும் வந்து பண ஒரு இதுல வந்துட்டு ஒரு அவங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் யோசிச்சு சரி ஓகே போவோம் அப்ளை பண்ணுவோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட லாஸ்ட் ஆறு மாசத்துல ஏமாந்தவங்க எண்ணிக்கை என்கிட்ட கான்டாக்ட் பண்ணவங்க மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேர். எல்லாரும் சின்ன அமௌண்ட் கிடையாது, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இந்த அமௌண்ட் ஏமாந்து. இது வந்து நடந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. நான் அட்வைஸ் பண்றது, கம்பெனி மூலியமா டைரக்டா போங்க. இல்லையா ரெஃபரன்ஸ் ஏதாவது சொல்றாங்களா, நான் என்னோட யூடியூப் சேனல், என்னோட இன்ஸ்டாகிராம் எல்லாம் சொல்லியிருக்கேன், இந்த வேகன்சி இருக்கு, இந்த வேகன்சி இருக்கு, ட்ரை பண்ணுங்க, இப்படி போங்க இப்படி போங்க, நான் நிறைய சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து ஏகப்பட்ட ரெக்வஸ்ட் வரும், ஆனா இது ஒரிஜினலா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் அவன் காசு வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்றதுனால உடனே ரிப்ளை பண்ணுவேன், டேய் இதெல்லாம் ஃபேக்குடா, ஏமாறாதீங்கன்னு. நிறைய ஃபேக் அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ், விசா விசாவெல்லாம் ஒரிஜினலா காட்டுறாங்க, அது டூப்ளிகேட் விசா தான், ஆனா அது ஒரிஜினல் மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு வந்துருச்சு விசா, நீங்க வந்து காசை கொடுங்கன்னு சொல்லிட்டு காசை உருவிட்டுலாம் எஸ்கேப் ஆயிருக்கு. நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு உண்டான ஆபீஸ் எங்க இருந்து செயல்படுறதுன்றது இந்த வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு மெயினான விஷயம், இப்ப இங்க மாரி மா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்க போய் போலீஸ்ட்ட சொன்னா கூட அவங்க எதுவும் நடவடிக்கைலாம் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், அவ்வளவுதான். அவங்க கிட்ட போயிட்டு இவன் என்ன ஏமாத்துறாங்கன்னா, ஏய் நீ ஏன்டா பைத்தியக்காரனா இருக்குன்னு தான் கேட்பாங்க. அவங்க இதெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் என்னுடைய கைண்ட் அட்வைஸ். தயவு செஞ்சு ஏஜென்ட் மூலியமாகவும் ஏஜென்சி மூலியமாகவும் போவாதீங்க.
நீங்கள் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தீங்க ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் தான் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு. பொதுவாக இப்போது நிறைய பேர் வந்து படித்து முடிச்சிருப்பாங்க, ஆனால் இந்த நாட்டில் எந்த வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. நெதர்லாண்ட்ஸில் என்ன படிப்பு படித்தவங்க வேலை தேடலாம், யார் தேடினா இங்கே உங்களுக்கான வேலைலாம் இருக்காதுங்க, நீங்கள் வேற எங்கேயா பாருங்கன்னா யாரை சொல்லுவீங்க?
அப்படி இல்லை பிரதர், எல்லாத்துக்குமே இருக்கு பிரதர். இந்த அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல முடியாது. இப்ப இந்த ஊர்ல வந்து டிகிரி படிச்சாங்க இல்லையா, நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பசங்களுக்கு வந்து இந்த ஊர்ல டிகிரி படிச்ச பசங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வேலை கிடைச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லவே முடியாது பிரதர். எல்லா ஃபீல்டுமே ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. அதுதான் சொல்றேனே, இப்போ ஒரு நான் இங்க வந்து பார்த்த விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு கம்பெனில ஒரு ஆள் இந்த வேலை செய்யணும்னு கிடையாது, ரொட்டேஷன்ல செய்வாங்க. நீ இன்னைக்கு கிளீனிங் வேலை பண்ணியா, நாளைக்கு நீ கிளீனிங் வேலை பண்ண, நீ இதை இந்த பண்ணியா, ஷிஃப்ட் பேசிஸ்ல வேலை செய்வாங்க. ஸோ பொதுவா எல்லாத்துலயுமே வந்து இங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகம். பட் நீங்க கேட்கிற கேள்விக்கு குறிப்பா சொல்லணும்னா, இங்க வந்து அக்ரிகல்ச்சரல்ல வந்து நிறைய இவங்க ப்ரொடக்ஷன் பண்றாங்க. ரொம்ப யூனிக்கான விஷயத்தெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து Netherlands ஆட்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். பட் நம்ம இந்தியன்ஸுக்குலாம் வந்து அங்க வாய்ப்புகள் கிடையாது இவங்க வந்து
இப்போ இந்தியர்களுக்கு தேவை இல்லையா? அங்கே வெளியிலேருந்து ஆளுங்க வர வைக்கணுன்ற தேவை அந்த நாட்டில் இல்லையா வேலைக்காக?
கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அது வந்து தேவை. அதாவது வந்து இவங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து வந்திருக்க சட்டத்திட்டங்கள்லாம் வந்து எப்படின்னா, முதல்ல நெதர்லாண்ட்ஸ்காரங்களுக்கு உரிமை கொடுங்க, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேலை வாய்ப்பு கொடுங்க, அதுக்கப்புறம் யூரோப்ல இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுங்க. இப்ப என்னோட எனக்கு இன்னும் இந்த சட்டத்திட்டத்தை பத்தி ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்தியால இருந்து செஃப் எடுத்துட்டு வர்றது ரொம்ப ஈஸியான ப்ராசஸா இருந்தது. அப்ளிகேஷன் போட்டா ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்துருவாங்க. இன்னைக்கு நீங்க அந்த மாதிரி எடுத்துட்டு வர முடியாது. மூணு வருஷம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிச்சிருக்கணும். பிளஸ் வந்து அவங்களுக்கு வந்து இண்டின்னு ஒரு வெப்சைட்ல வந்து பதிவு பண்ணி மூணு மாசம், அதாவது அவங்களுக்கு நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடணும், என் ரெஸ்டாரண்ட் வந்து கொத்து லேப்ஸ்க்கு வந்து ஒரு செஃப் தேவைன்னு சொல்லி இண்டீட்ல வெப்சைட்ல விளம்பரம் போட்டு யூரோப்ல இருந்து மூணு மாசம் யாராவது கான்டாக்ட் பண்ணலனா தான் நம்ம ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு செஃப்பை ரெக்ரூட் பண்றதுக்கு ஏழுல இருந்து எட்டு மாசம் ஆயிடுது. பிளஸ் நம்ம வந்து அதை எடுத்து கொடுக்குற ஏஜென்சிக்கும் நம்ம பே பண்ணணும். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு செகண்ட் சாய்ஸா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சமையலை கத்து கொடுத்து நீங்க அவங்கள வச்சு நீங்க மேனேஜ் பண்ணுங்க, நீங்க செஃப்பை எதிர்பார்க்காதீங்க, நீங்களே செய்ய கத்துக்கோங்க. இப்ப என் ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா நானே ஒரு குக்கு தான். ஸோ எனக்கு சமையல் தெரியும், ஸோ நான் குக் பண்ணுவேன். அதனால இப்ப செஃப்பே இல்லைனாலும் நான் சமைச்சு நான் கதையை ஓட்டிப்பேன். ஆனா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் செஃப் இல்லாத காரணத்தினால அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிலாம் இருக்கிறாங்க.
இப்போ ஒருவேளை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு யாராவது முயற்சி பண்ணுறாங்க, இப்போ இந்தியாவில் ஒரு தொழில் பண்ணுறாங்க, நம்ம ஏன் அங்கே போயிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஐடியாவில் வராங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்காங்க.
அதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு பிரதர். அதாவது அதுக்கு வந்து கொஞ்சம், அதாவது எப்படி சொல்றது, அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விசாஸ் மாதிரிலாம் இருக்கு. எனக்கு அதை பத்தி நான் டீட்டெயிலா எனக்கு தெரியாது. பட் வந்து நிறைய பேர் வராங்க. அதாவது ஒரு ஒன் இயர் வந்து இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாங்க. எப்படின்னா, நீங்க வந்து இங்க ஒரு மூணு வருஷம் படிக்கிற அப்படின்னு சொன்னா ஒரு ஒன் இயர் வந்து அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க அந்த விசாவை. அந்த ஒன் இயர்க்குள்ள வந்து நீங்க ஏதாவது ஒரு வேலை தேடிக்கணும். அந்த ஒன் இயர்க்குள்ள அவங்க ஏதாவது வேலை தேடிட்டாங்கன்னா அப்படியே அவங்களுடைய ரெசிடென்ஸ் பர்மிட் வந்து கண்டினியூ ஆயிடும். அந்த மாதிரி பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிபிக் விசா இருக்கு. பட் எனக்கு அதை பத்தி டீட்டெயிலா தெரியல. ஆனா அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு.
படிக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்களா தமிழ்நாட்டில இருந்தோ?
நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வராங்க. Because education நெதர்லாண்ட்ஸ்ல குவாலிட்டியான எஜுகேஷன், அதை அடிச்சுக்கவே முடியாது. யூரோப்லயே வந்து சிறந்த எஜுகேஷன் இங்க கொடுக்குறாங்க. ஸோ அதனால இங்க வந்து டெல்ஃப்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு டாப் டென் யூனிவர்சிட்டி இந்த வேர்ல்டு, அதுல டெல்ஃப்ட் யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கு, எய்ந்தோன் யூனிவர்சிட்டின்னு இருக்கு, நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. ஸோ அங்க வந்து நிறைய இந்தியன்ஸ் வந்து படிக்கிறதுக்காக வராங்க. இதுல வந்து நமக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, படிக்க வர பசங்க, குறிப்பா தமிழ்நாட்டுல இருந்து படிக்க வர பசங்க எப்படியாவது ஒரு வேலை வாய்ப்பு எடுத்து இங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. எனக்கு வந்து போன வாரம் ஒரு பையன், போன வாரம் இல்ல, ஏப்ரல் ஒரு பையனை மீட் பண்ணேன், சந்தோஷ்ன்னு சொல்லிட்டு. அந்த பையன் போன வருஷம் தான் வந்து படிப்பை முடிச்சிருக்கான். இந்த வருஷம் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணி மூணே மாசத்துல இங்க சொந்தமா ஒரு வீடு வாங்கிட்டான். அடுத்த மாசம் அவனுக்கு மேரேஜ். நீங்க பாருங்க, ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் நெதர்லாண்ட்ஸ்ல சொந்தமா ஒரு வீடு வாங்குறான். அவன் வந்து வேலை செட்டில் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து போயிட்டு இந்தியாவில போயிட்டு கல்யாணம் பண்ண போறான். அவன் கல்யாணம் பண்ணும்போதே நெதர்லாண்ட்ஸ்ல ஒரு வீடோட கல்யாணம் பண்றான். ஸோ அந்த நம்ம பசங்கெல்லாம் வந்து இங்க வரும்போது அந்த ரூட்டெல்லாம் பிடிச்சி ஸ்ட்ராங் ஆயிடுறாங்க.
இப்போ அங்கே இந்த ஒர்க்கு கல்ச்சர் எப்படி இருக்கும்? இப்போ நம்ம சில வளைகுடா நாடுகள் பற்றிலாம் கேட்கும்போது ரொம்ப கண்ணீர் விடக்கூடிய கதைகள்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ இங்கே எந்த வேலைக்கு வந்தாலும் எப்படி இருக்கும்?
அதெல்லாம் இங்க பண்ண முடியாது பிரதர். இங்க வந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது முன்னாடி வந்து இந்த டைமிங்ன்ற ஒரு, இப்ப நம்ம இந்தியாவில பார்த்த வரைக்கும் வந்து பத்தரை மணி பதினோரு மணி ஆனாலும் வேலை செஞ்சுட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு கிழுவிட்டு தான் போற மாஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. கரெக்டா எயிட் ஹவர்ஸ், எட்டு ஹவர் வேலையா முடிஞ்சது. நீ எட்டு மணி நேரத்துக்கு மேல உன்னை வேலை வாங்கினாங்கன்னா நீ அந்த கம்பெனி முதலாளி மேல நீ எப்படி வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கவர்மெண்ட் வந்து அந்த கம்பெனி முதலாளியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இங்க வந்து government is full favourable to the employees.
முதலாளிகளுக்கெல்லாம் எந்த சப்போர்ட்டும் கிடையாது. நீ வந்து எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை செய்யணும். அவங்களுக்கு வந்து எந்த வகையான ஹராஸ்மெண்ட்டோ இல்லை அவங்கள கஷ்டப்படுத்துறதோ அவங்கள வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உண்டாக்குறதோ ஃபயர் பண்றதெல்லாம் கூடவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீ வந்து வேலையை விட்டு போற அப்படின்னா இமீடியட்டாலாம் வந்து அனுப்ப முடியாது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க இது கொடுத்துட்டு வார்னிங் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணாங்கன்னா ஒரு ஒன் மந்த் டைம் பீரியட்ல தான் தூக்க முடியும். எம்ப்ளாயிஸ்க்கு சேஃப்டியான விஷயம் வந்து Netherlands பிரதர் ஹண்ட்ரட் பர்சன்ட். அது நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். ரீசெண்டா கூட ஒரு இது சைனீஸ் செஃப் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, அதிக நேரம் வேலை வாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கிட்டத்தட்ட பயங்கரமா சேல்ஸ் ஆயிட்டு இருக்க ரெஸ்டாரண்ட்டை உடனே க்ளோஸ் பண்ணாங்க. நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்டோ ரீசெண்டா வந்து க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பி அவங்க வந்து அப்பாலஜிஸ் கேட்டோடனே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ரொம்ப பாதுகாப்பான நாடு பிரதர்.
அடுத்ததாக அங்கே நீங்கள் வேலை எவ்வளோ நேரம் இருக்குன்றதை சொன்னீங்க. ஹாலிடேலாம் எப்படி, ஹாலிடேவை எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான கல்ச்சர் எப்படி அங்கே?
இங்க வந்து ஹாலிடே அலவன்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது போன மாசம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா கம்பெனிலையும் ஹாலிடே அலவன்ஸ்னு கொடுப்பாங்க. யூஸ்வலாவே வந்து நான் இந்த ஊர்ல ரசிச்சு பாக்குற விஷயங்களும் அதுதான். அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை ஒரு ஆறு மணி வரைக்கும் நல்லா வெறித்தனமா வேலை செய்வாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு ஏழு மணிக்கு ஃபன்னை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபன்னு வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நான் இங்க வந்து பார்த்து இவங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, சேவிங்ஸ் பெரும்பாலும் இவங்க வந்து ரொம்ப அப்படியே சேர்த்து வைக்கணும். இப்ப நம்ம ஊர்ல வைப்போம் இல்லையா, மாசம் மாசம் இவ்வளவு சேர்த்து வைக்கணும் அவ்வளவு சேர்த்து வைக்கணும். நீங்க அந்த மாதிரி சேவிங்ஸ்லாம் வந்து யாரும் பெருசா பண்ணிலாம் நான் பார்க்கல. அவங்க வந்து என்னன்னா சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், நல்லா ட்ரெஸ் போடுறோம், நல்லா ஃபன் பண்றோம், தண்ணி அடிக்கிறோம், ஜாலியா இருக்கிறோம், ஃபேமிலியோட போய் ஃபன் பண்றோம். ஸோ அவங்க வந்து இந்த ஃபன் பண்றதுக்கு அதிகமான டைம் செலவு பண்ணுவாங்க. யூஸ்வலா வந்து சாட்டர்டே சண்டேஸ்ல இவங்க ஃபோனே எடுத்து பேச மாட்டாங்க. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அந்த டச் ஆளுங்களுக்கு வந்து நீங்க சாட்டர்டே சண்டேஸ்ல ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து ஃபேமிலி டைம், ஃபேமிலி டைம்ல ஃபேமிலி மட்டும்தான். ஸோ வேற யாரு கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த ஹாலிடேக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஓகே, இப்போ நம்ம தமிழ் ஆட்களுக்கு எப்படி அங்கே? இப்போ படங்கள் தான் நம்ம ஊரில் சினிமா வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கும், அங்கே எப்படி?
இப்ப எல்லாம் மொபைல்லயே வந்துச்சே பிரதர், எதுக்கு போய் படம்லாம் பார்த்துக்கிட்டு, எல்லாம் மொபைல்லயே மொபைல்லயே போடு. படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதாவது ரொம்ப முக்கியமான படங்கள், அதாவது நம்ம super star, ultimate star Thalapathy plus வந்து இப்போ இந்தியன் டூ கூட வந்து ஒரு ஷோ போட்டிருக்காங்க. பட் நம்ம ஊர்ல ஓடுற மாதிரி முப்பது நாள் நாற்பது நாள்லாம் ஓட மாட்டாங்க. அதிகபட்சம் ஒரு ஷோ இல்ல ரெண்டு ஷோ இல்ல மேக்சிமம் மூணு ஷோ. நம்ம விஜயோட லியோ வந்து ஒரு மூணு ஷோ போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தர்பார் ஏதோ ஒரு ரெண்டு ஷோ போட்டாங்க. பெரும்பாலும் மூணு ஷோ மேக்சிமம் அவ்வளவுதான் பிரதர். ஜெர்மன்ல இன்னும் கொஞ்சம் அதிகமா ஓடும். பட் இங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது ஒரு நாள்ல ஒரு மூணு ஷோ, எல்லா சிட்டிலையும் ஒரு ஒரு ஷோன்னு சொல்லிட்டு போடுவாங்க. பிளஸ் வந்து அடுத்த ரெண்டாவது வாரம் ஒரு ஷோ. என்டர்டைன்மெண்ட்டுக்குலாம் நம்ம ஆளுங்களுக்கு அதாவது இப்ப எப்படி சொல்றது, பக்கத்திலேயே பெல்ஜியம், பக்கத்திலேயே லக்சம்பர்க், ஜெர்மனி, ஸோ நிறைய பக்கத்துல அழகான கண்ட்ரிஸ்லாம் நிறைய இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை நைட்டு போல கிளம்பிட்டு பக்கத்துல ஒரு நாட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபன் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ வர வெக்கேஷன் டைமு, நிறைய நம்ம தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள்லாம் வந்து இந்தியாவுக்கு தான் வெக்கேஷன் கிளம்பிட்டு இருக்காங்க. உன்னை கேட்டா நம்ம ரெஸ்டாரண்ட்ல கூட வந்து இந்த மாசம் அடுத்த மாசம்லாம் பெருசா பிசினஸ் இருக்காது. ஏன்னா எல்லாருமே வெக்கேஷன் போயிடுவாங்க. இங்க வந்து இந்த ஸ்கூல் லீவ் அப்பதான் வந்து, ஏன்னா ஸ்கூல் லீவ் விடுறாங்க இல்லையா, பசங்களுக்கு நினைச்ச மாதிரிலாம் லீவ் போட முடியாது ஸ்கூல்ல. ஸோ இந்த ஸ்கூல் படிக்கிறவங்க, ஹை ஸ்கூல் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாசம் தான் லீவ் விடுவாங்க. இந்த லீவ் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூ ஆகும். ஸோ இந்த டைம்ல தான் பேரண்ட்ஸ் வந்து வெக்கேஷன் பிளான் பண்ணுவாங்க. இந்த டைமே வந்து ஃபுல்லா வெக்கேஷன் டைம் தான், எல்லாம் ஹாலிடேஸ்ல போயிட்டு பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்போ உங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களே, உங்களுக்கு லீவ்லாம் இருக்கா, இல்லை ச வாரத்தில் ஏழு நாளுமே வேலை செய்வீங்களா?
வாரத்துல ஏழு நாளா மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு பிரதர். எல்லா நாளும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இப்ப செஃப் வந்தோடனே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பட் முன்னாடி எல்லாம் வந்து நான் தான் போவேன், நான் தான் கட் பண்ணுவேன், நான் தான் சமைப்பேன், நான் தான் பேக் பண்ணுவேன், எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப நம்ம செஃப் வந்தோடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம். ரெஸ்டாரண்ட் ஃபீல்ட்ல வந்து நான் என்ன ஆசைப்படுறேன்னா, என் கஸ்டமரை நானே போய் பக்கத்துல இருந்து பார்க்கணும், அவங்களுக்கு தேவையான சர்வீஸ் நானே பண்ணணும், அவங்களுக்கு எந்த வகையிலும் குவாலிட்டி கம்மியாயிடக்கூடாதுன்றதுலாம் ரொம்ப இதுவா இருக்கேன். அதனால நான் டெய்லி ரெஸ்டாரண்ட் போறேன். பட் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஒரு மேனேஜர்லாம் போட்டு மேனேஜ் பண்ணணும்னாலும் பண்ணலாம். பட் எனக்கு அதுல பெருசா விருப்பம் இல்லை. நம்ம வந்து ஃபுட்டோட குவாலிட்டி நான் வந்து அங்க இருந்து பார்த்து இப்போ ஒவ்வொரு டிஷ்ஷும் வந்து செஞ்சு கிச்சன்ல இருந்து வரும்போது நான் டேஸ்ட் பார்ப்பேன், கரெக்டா இருக்கா, அந்த போர்ஷன் சைஸ் கரெக்டா இருக்கா, எல்லாம் பார்த்து நான் பண்ணுவேன். ஸோ மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து திங்கக்கிழமை லீவு, மண்டே வந்து பெருசா யாரும் விரும்ப மாட்டாங்க சாப்பாடை. ஸோ மண்டே லீவு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆறு நாள். கரெக்டாக என் ரெஸ்டாரண்ட் நாலு மணிக்கு ஓப்பன் பண்றேன், பத்து மணி வரைக்கும் ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஸோ நான் இப்போ ஒரு ஒன்று ஒன்றரைக்கு நான் ரெஸ்டாரண்ட் போகும்போது நைட்டு வீட்டுக்கு வரதுக்கு பத்து பத்தரை ஆயிரும்.
இப்போ அங்கே வந்து நீங்கள் இந்த பொருளாதார அடிப்படையில் பார்க்கும்போது மற்ற நாடுகளெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அங்கே எப்படி இருக்குது? இப்போ நம்ம இந்தியாவில் நமக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும், இவ்வளோ பணம் இருந்தால் எப்படி இருக்கலாம் அப்படின்னு. அங்கே வந்து எப்படி இருக்குது அந்த ஹாப்பினஸுக்கும் பணத்துக்கும் அந்த டிஃப்ரென்ஸ்?
நீங்க இப்போ ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி இன் தி வேர்ல்டுன்னு போட்டீங்கனாலே நீங்க அந்த டாப் டென்ல வந்து Netherlands இருக்கு பிரதர். நீங்க சொல்ற மாதிரி வந்து இந்த எக்கானமி கம்மியாகிறதோ இல்ல வந்து அந்த ஹாப்பினஸ் கம்மியாகிற விஷயங்கள்லாம் நெதர்லாண்ட்ஸ்ல கிடையாது. அதாவது நான் வந்து ரீசெண்ட் டைம்ஸோட ஃபீல் பண்ணது என்னன்னா, டாக்ஸஸ்லாம் அதிகமா இருக்கு, நம்மளால எதுவும் சேவ் பண்ண முடியலையே, நம்ம வந்து அதிகமா டாக்ஸஸ் கட்டிக்கிட்டு இருக்கோமே, ஏன்னா சொத்து வரி, இது வரி, குப்பை தொட்டி வரி, எல்லா வரியும் கட்டிக்கிட்டு இருக்கோமே, என்னடா இது. இப்போ என்னோட கார் இன்சூரன்ஸ் ஒண்ணு, காருக்கு டாக்ஸ் ஒண்ணு, இது எல்லாமே மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி வரும். ஸோ ஒன்னாம் தேதி துட்டு வரும், பத்தாம் தேதிக்குள்ள எல்லா துட்டையும் இஎம்ஐல எடுத்துருவாங்க. திடீர்னு ஒரு டாக்ஸ் வரும், என்னென்னமோ எடுத்துட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இது எல்லாத்தையும் மீறி நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு மன நிம்மதி, ஒரு ஹாப்பினஸ், பிளஸ் வந்து கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குற சப்போர்ட். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பிரதர், கொரோனா டைம்ல வந்து யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, நீங்க எல்லாம் வீட்லயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த டைம்ல வந்து நான் அப்போ கிச்சன் வச்சிருக்கேன். அந்த சமயத்துல வந்து ஒரு ரெண்டு மாசம் வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சேலரி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்ல நீ இவ்வளவு சம்பாரிச்சிருக்க, உங்களுக்கு இந்த சேலரின்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு மாசம் வீட்லயே இருங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கொடுத்தாங்க. ப்ளஸ் வந்து என்னோட ஒய்ஃப் வந்து பிரசவம் பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் யூரோ பில் ஆச்சு. அதை வந்து இன்சூரன்ஸ் தான் கிளைம் பண்ணாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து நமக்கு நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து இயர்லி வந்து எங்களுக்கு நோட்டீஸ் வரும், இந்த சிட்டில வந்து எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு, எங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கு, எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு அப்படின்றது. அதாவது ஒரு மக்கள் விருப்பத்தோட நடக்கிற ஒரு விஷயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது எல்லா விஷயமும் பேலன்ஸ் ஆகி தான்.
ஒரு வீடியோ ஒன்று நீங்கள் போட்டிருந்தீங்க, ஒரு தேர் திருவிழா நடக்கிற மாதிரி, அது என்ன விஷயம், அது மட்டும் சொல்லுங்களேன்.
அது வந்து ஜெர்மனில ஹம்னு ஒரு கோயில் திருவிழா பிரதர். அந்த ஹம் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமா அந்த கோயில்ல திருவிழா பண்ணிட்டு இருக்காங்க. அது ஈழத்தமிழ் மக்களால கட்டப்பட்ட ஒரு கோயில், சரிங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பத்து பேர் இருபது பேர் மொத்தமா சேர்ந்து சின்ன சின்ன தொகையெல்லாம் வந்து க வச்சு அதை கட்டி இப்போ ரீசெண்டா வந்து கோபுரம்லாம் எழுப்பி அதை வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் இந்த இந்த கோயிலுக்கு வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, யூரோப்ல இருக்க எல்லா தமிழ் மக்களும் வந்து அந்த கோயிலோட தேர் திருவிழால கலந்துப்பாங்க. காமாட்சி அம்மன் கோயில் திருவிழா கலந்துப்பாங்க. ஸோ அந்த அந்த ஒரு நாள் அது அது ஆக்சுவலா வந்து இந்த கோயில் திருவிழா பதினாலு நாள் நடக்கும். அந்த சின்ன சின்ன பூஜை அந்த உற்சவம் எல்லாம் முடிஞ்சு அந்த லாஸ்ட் நாள் வந்து கோயில் தேர் திருவிழா நடக்கும். அன்னைக்கு வந்து சுவிட்சர்லாந்து, பிரான்ஸு எல்லா ஊர்ல இருந்தும் வந்து அந்த தேர்ல கலந்துட்டு, ப்ளஸ் அங்க நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போடுவாங்க, சாப்பாடு கடைகள், துணி கடைகள் எல்லாமே போடுவாங்க. ஸோ ஃபேமிலியோட வந்துட்டு அங்க எல்லாம் பண்ணிட்டு, ப்ளஸ் அன்னதானம் போடுவாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த ஒரு நாள் வந்து ஃபேமிலியோட கோயில்ல இருந்து என்ஜாய் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பேர்லாம் வந்துட்டு இருந்தாங்க. இப்ப அது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் பேர் அந்த ஒரு கோயிலுக்கு வருவாங்க. ஸோ அந்த கோயில் நிகழ்ச்சி வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து ஜெர்மன் ஆளுங்களும் வந்து அதிகமா வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய தமிழ்நாட்டுல இருந்து வந்தவங்களும் வந்து முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஈழத்தமிழர்கள் மட்டும்தான் அங்க இருந்தாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டுல இருந்து வரவங்களும் போறாங்க, ஜெர்மன் ஆளுங்க போறாங்க, Netherlands ஆளுங்கலாம் போறாங்க. ஸோ இன்னும் அந்த க்ரௌட் அதிகமாயிடுச்சு. அதுக்கு உண்டான ஒரு ஹைப் வந்து பயங்கர இதுவா இருக்குது. எனக்கு பர்சனலா நான் அந்த அம்மன் கோயிலுக்கு போனேன்னா ஏதோ நம்ம ஊர்ல இருக்க மாதிரி, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி. நான் என் ஊர்ல வந்து வாரத்துக்கு ஒரு நாலு நாள் கோயிலுக்கு போயிடுவேன். வெள்ளிக்கிழமை வந்து நம்ம திருவேற்காடு தேவி கருமாரி அம்மனுக்கு போவேன், வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போவேன், செவ்வாய்க்கிழமை வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவேன், ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி கோயில் கோயிலா சுத்தி இருந்த எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு போனா மட்டும்தான் ஒரு பீஸ்ஃபுல்லா, இதோ நம்ம ஊர்ல இருக்கிறோம்டா, நம்ம ஆளுங்கெல்லாம் பாக்குறோம்டா, ஃபுல்லா தமிழ் தமிழ் சவுண்டு காதுல கேக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கும். ஸோ நான் எந்த வருஷமும் மிஸ் பண்ண மாட்டேன். தொடர்ந்து இது நான் வந்து ஒரு ஏழாவது வருஷமா அந்த கோயிலுக்கு போயிட்டு, நடுவில் கொரோனா டைம்ல மட்டும் சின்னதா பூஜை பண்ணாங்க, அப்போ நான் போய் சாமியை மட்டும் கும்பிட்டு வந்தேன். இது நான் செவன்த் இயரா போயிட்டு இருக்கேன் பிரதர். அந்த கோயில் ரொம்ப விமர்சையான கோயில்.
Thank you brother, thank you so much.
ரொம்ப நன்றி.